இது கியூர் ஆயிடுச்சு. ஆனா நீங்க இப்படி விடக்கூடாது.
ஆ.
இதை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அலுமினியம் பாஸ்பைடுன்னு ஒரு மாத்திரை உரக்கடையில விற்கும். அதை வாங்கி ரெண்டு மாத்திரை உள்ள வந்து இந்த ரெண்டு மாத்திரையை தண்ணியை நனைச்சு தான் வைக்கணும். ஒரு கையில கிளவுஸ் போட்டுட்டு உள்ள வச்சுட்டு இதை மாதிரி மண்ணு போட்டு மூடக்கூடாது. சிமெண்ட்டும் மணலும் ஜல்லியும் கலந்து இதை உடனடியா பூசி விடணும். இல்லாட்டி தண்ணி உள்ள இறங்கி இறங்கி அந்த உள்ள இருக்கிற செல்கள் செத்து மரம் வந்து காத்துல சாய வாய்ப்பு இருக்கும். அதனால முதல் பிரிகாஷனரியா நீங்க இதெல்லாம் முதலடியா செய்யணும். அதுக்கு முன்னாடி நோய்வாய்ப்பட்ட மரங்களை தோட்டத்துக்குள்ள கண்டிப்பாக நீங்க வைக்க கூடாது. Because பூச்சிகளுடைய பெருக்கம். அதனால சார் எக்காரணத்தை கொண்டு முதல் வேலையா பட்ட மரங்களை அப்புறப்படுத்துங்க.